நாடகத்துக்காக அசோக உணத்துல தீய வயிறான்னா வைக்கப்படப்ப குளித்திட்டு வந்திருக்கியாடா உனக்கு அனுமர வசம் கொடுத்த தப்பா போச்சு இப்ப ஊர்க்காரங்களும் சேர்ந்து நம்ம குளித்திருவாங்க போறதுக்கு ஓடி ஓடிறது கூட இடம் இல்லையே சீக்கிரம் ஓடியாடா எங்க மறைகிறது ஒரு சிலக்கே பிரச்சனை காட்சி கொடுத்துருமே தும்மல் வருது ராமா நீ உங்க அப்பா பேச்ச கேட்டு பதினாலு வருஷம் காட்டுக்கு போனேன் சம்சாரம் பேச்சு வீட்டுக்கு போய் நாலு வருஷம் ஆகுது அவ போனதுல என் கையே தேஞ்சு போச்சு பத்து பாத்திரம் உங்ககிட்ட வந்து சேர்ந்துருவேன் பட்டாபிராமா கோதன் ராமா தசவராமா கல்யாண் ராமா சீக்கிரமா ராமா ராமா வந்து விட்டான் வந்து விட்டான் என் ராமன் வந்து விட்டான் கத்தாது

நான் பாத்துதே இல்லையே இவர்தான் சீரன் இவர இவர ராவணா இந்த சிற்புக்கு மாயங்கங்கள கடிச்சிட்டு போனே நீ நீங்க எல்லாரும் ஒட்டுமொத்தமா எங்க இருந்து வர்றீங்க अशोक வளத்தை ஏறிட்டு விட்டு ஒளிஞ்சிக்காம வந்து அங்க ஏறிட தீக்கி இங்க போக மூச்ச முட்டுது

அவன் ஆரம்பத்திலே தட்டி வைக்கிறது கரெக்ட் உனக்கு அவங்களுக்கும் பொழுது போன பாருக்க சொல்றேன் இங்க எதுக்காக வந்தீங்க ஆண்டி அங்க போய் கேட்டு வந்து ஆண்டி

நீங்க கூட தப்பு தப்பா ஃபீல் பண்ணிக்கிட்டே சென்டு கை மேலே ஆயிருங்க நீ கூட இருந்து அட்டாக் பண்றேன் ஒன் அப் பேக் மேன் அங்க வர்றா அவனுக்கு உலகியோட போனா பொம்பளைங்க சிரிச்ச முகத்தோட வந்து சோறு அரிசியும் போடுறாளுங்க நம்ம சென்ட்டோட போனா ஒவ்வொருத்தையும் போய் கதவ படார் படான்னு சாத்துறாளுங்க நம்ம ஊர் பொம்பளைகளுக்கு நல்லவன் கெட்டவனே தெரியல இவள நம்பவே முடியாதுடா நீங்களும் உழைக்கோட போகணுதானே அதுக்கெல்லாம் மச்ச வேணும்னே ஹே

அங்க பாரா யோகம் ஒன்னு உருண்டு வருது புது கட்ட பிறண்டு வருது அண்ணே பொண்ணு ஊருக்கு புதுசு முத்து கலைக்கு முறை பொண்ணு பேரு மறிக்கொழுந்து ஓ மறிக்கொழுந்தா ட்ரை பண்ணி பாப்போ ட்ரை த ட்ரை நீ போய் உங்க அப்பா பக்கத்துல உட்காந்துக்க போ சேன்ட் வீதியில போற சனியனே வம்பு கிளிக்கிறீங்க இது எதுல போய் முடிய போதோ ஆ முருகா ஓ முருகா வா முருகா பந்திரமுருகா முருகா முருகாருகா பந்திரு முருகா ஏ முருகா ஓ முருகா எஸ் முருகா எப் முருகா அறிவருக்கா பொண்ணு வரும்போது இப்படி நந்தி மாதிரி நிக்கிறிய பக்தி எதுக்கு நீ பொங்கிட்ட உருண்டு வர்ற ஒரு பொண்ணு எதுக்கே உருளுவா பொண்ணுறதுக்கு இந்தியாவில் என்ன காரணமே கண்டுபிடிக்கல தாயே படவை ஓ

கொக்கோ கோலா இங்க இருக்கும் போது கோலி சோடாவை கலைஞ்ச கதையா போச்சேடா சென்ட்டு பூச்செண்டு பூச்செண்டு சாமி கும்பிட வந்திருக்கிற மாதிரி தெரியுது பின்ன கோயிலுக்கு டீ குடிக்க வர்றாங்க பூனை அன்றாயிரம் பாக்கெட் குள்ள வச்சிட்டு சகனம் பார்த்த மாதிரி இருக்கு உன்ன கூட வச்சிருக்கிறது இங்கிருந்து போயிடுறோம் சாரி பிரதர் பூச்செண்டு உன்னை கட்டிக்கிறதுக்காக கோயிலில் இருந்து கோயந்தா வந்திருக்கேன் நீ இன்னு சொல்லு உன் மேலே செண்டு மலையா பொழிஞ்சிடுறேன் பட்டால் பூமாலாரும் பூச்செண்டு ஓம் விழியோ கருவண்டு நான் பதுங்கிறதுல நண்டு ஓ மேல அடிக்கிற செண்டு இருங்க இந்த அடுக்கு மொழி டேய் கேள்விப்பட்டிருக்கேன் ஊர் எதிரா கருப்பட்டி ஒப்பம் பேரு தீனி ஓத்தா பேரு சக்கர ஓம் பேரு தேனப்ப ஒரு நாளைக்கு உங்க குடும்பமே நாய் நக்கிய சாக போட்டா எடுவாறு நாள் கேட்டுதான் செய்யணும்

நம்மூர் பாட்டா சின்ன பிள்ளைய கூட பாடுமே நம்ம ஊர்ல அடி வாடி எங்க பக்கலங்க எங்க அக்கா அப்பத்த முகாத்துட்டு வாடி ஏ வாடி ஏ வாடி சரி ஒரிஜினல் துப்பாய் பாட்டு ஒண்ணு பாடுறேன் கேக்குறியா ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ என்னது பாட்டு கேட்கவே இல்லை இருந்து பாடுனா மயிலாட கேட்க என்ன மயில் டிஸ்டன்ஸ் கப்பல்ல போனாலே மூணு நாள் ஆக பாட்டு மட்டும் உடனே ஓ டைம் இஸ் கோல்டு இந்த நேரத்தை வீணாக்குறது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது

பரச்சொன்ன பொண்ண வேற இன்னும் காணோம் என்ன நீ மூட் அவுட் பண்ற ஆக்கப்புறத்தை கொஞ்சம் ஆற பொறுத்துக்குங்க ஏன் அவசரப்படுறீங்க அண்ணே எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் என்னடா அந்த பொண்ணு வந்த உடனே அத முன்னாடி உட்கார வச்சு நீங்க ஓட்டுறீங்களா இல்ல நான் ஓட்டட்டுமா நான் தான்டா ஓட்டுவேன் மூணு பேர் போறோம் ட்ரிபிள்ஸ் வீல்ல காத்துறகாணி செக் அப் பண்றோம் சரிண்ணே என்னடா காத்துறகாணி பாக்க சொன்னீங்க

இந்த சைஸ்ல ட்ரவுசர் போடுறவங்க உலகத்துலயே ஒரே ஒருத்தன் தான் இருக்கான் அதுவும் என் தான் இருக்கான் என்ன யோசிக்கிறீங்க அது இல்லங்க சம இந்த குறளுங்க சம ஐயோ கேட்ட மாதிரி இருக்குறது இந்த இது ஞான குரல் எங்கேயும் இருக்கும் எங்கயும் கேட்கலாம் எங்கேயும் இருக்கும்ளா எங்கயும் கேட்கலாங்களா சம ஆமா பிள்ளையார உனக்கு பின்னால பாம்பு ஆஹ் பாம்பா அடிங்க சீக்கிரம் என்ன யாரீங்கண்ணா சொல்லு ஏறாங்க சொல்லு ஏறேன்

என்ன மரி தொட்டிலா கட்ட வந்த கட்டு கட்டு கட்டில பாக்காமலே தொட்டில் கட்டுற கன்னி பொண்ணு நீ தான் கோயிலே சுத்திட்டு இருக்கேயில் முரட்டு காளை நானோ உன்னை சுத்தி சுத்தி வர்ற நீயோ என்ன பத்தி பத்தி விடுற நீயோ தனி கட்ட நானும் ஒத்த கட்ட கெட்டி மேலம் கொட்ட உன் கழுத்துல நான் தாலி கட்ட நீ தொட்டில் மச்சான் சொல்லு சொல்லு நாளைக்கு அம்மன் கோயில் கிழக்கால சினிமா இல்ல மச்சா அம்மன் கோயில் கிழக்கால இருக்கிற ஒத்த குடிசைக்கு மறந்துடாம சென்டோட வந்துருங்க மத்ததெல்லாம் அங்க பேசிக்கலாம் ஐயோ அம்மன் கோயில் கிழக்கால ஒத்த குடிசிக்கா வெத்தல வெத்தல கொழுந்து வெத்தலையோ மறி கொழுந்து வெத்தலையோ மறி கொழுந்து இப்படி சம்மதிக்கும் நான் எதிர்பார்க்கவே இல்ல பாட்டெல்லாம் போட்டு வரவே இருக்குதே அசத்துங்க அள்ளிக்க மாட்ட அண்ணே நில்லுங்கண்ணே அவசரம் பிடிச்சாயே ஏட்டா இருக்கு சொல்ற அண்ணே முதல்ல நான் வைக்கிறேன் நான் வலது கால வச்சேன் அவ்வளவு ராசி என்ன ஏன் எங்களுக்கு எல்லாம் கால் இல்லையா

யோலியா ஓ வளையல் சத்தமா மரி நீ சலங்கைய மாட்டி ஜல்லு ஜல்லுன்னு கால ஆட்டும் போது என் மனசு ஜில்லு ஜில்லுங்குது உன் இடுப்பு அது துபாய் அடுப்பு என்ன வளைவு என்ன நெளிவு என்ன குளைவு கழுத்து இருக்கே கழுத்து அதை வர்ணிக்க ஏது எழுத்து மரி பஞ்ச பூதங்கள் அஞ்சு சுவைகள் ஆறு புறங்கள் ஏழு திசைகள் எட்டு ரத்தினங்களோ ஒம்பது ஆ மொத்தத்தில் உலக அதிசயங்களிலே நீ ஒன்று ஆஹ் கோபமாயன் கண்ணே நாட்டு பாடலை எட்டு கட்டைக்கு எடுத்து விடுவாயாமே எங்கே ஒரு பாடலை எடுத்து எடுத்துவுடு லவ் பேட்ஸ் லவ் பேட்ஸ் லவ் பேர்ட்ஸ் லவ் பேட்ஸ் தாக்கா தா அஹ் மறி

வாட்டர்ல ியன்ட்டி வாட்ட நிலைமைக்கு வந்த ஐயாங்களே எப்படி களத்துல யாராவது காப்பாத்துங்களே எப்படியா காப்பாத்துங்களே என் பேரையே வைக்கிறையா உங்களுக்கு என்ன கிணத்துக்குள்ள தள்ளி விட்டது யாரு நான் தானே ஆபத்துக்கு பாம்பலன்னு நான் தான் தள்ளி விட்டேன் உனக்கு நீச்சல் தெரியுமா தெரியாதுல்ல திரும்பி நில்லு குனி உள்ள ஒரு வெறாமீன் இருக்கு பாத்துக்கிட்டே நில்லு ஆமா நல்லா ஏய் வாய பார்த்துக்கிட்டே நிக்காதீங்கட அந்த பக்கம் போய் விட்டுங்க ஏய் தந்தைய சுத்தி சுத்தி ஒரே டயர்டா இருக்கு

பாப்பமா பைன்பா என்ன முத்துறதுக்கே இந்த சத்தமா ஒரு பைனாப்பிள் தர்றியா புழிஞ்சி தரட்டா நோ நோ நானே புழிஞ்சுக்கிறேன் மறுபடியும் எவன்டா தொன்ன சோடா சோடா எங்கடா இந்த பைங்க இருக்கு பைக்குள் இருக்கா